அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கருபழனியப்பனின் எச்சத்தனம், கொதிக்கும் இந்துக்கள், நீலம் பா ரஞ்சித்தை பங்கம் செய்த அமைச்சர் சேகர் பாபு. இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், எங்கடா இருக்கீங்க, உங்களுக்கு இதே பொழப்பா போச்சாடா, சோத்துக்காக என்னத்தை வேணும்னாலும் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில இந்த திடல் திண்ணிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இந்து மதத்தை பத்தியும் இந்து சமய சடங்குகளை பத்தியும் இழிவா பேசிக்கிட்டு அதை சிரிச்சுக்கிட்டு அதை திமுக காரங்கிட்டயோ இந்த கருப்பு கூட்டத்துக்கிட்டயோ போயிட்டு காசை வாங்கிட்டு மலத்தை விட மோசமா எல்லாத்தையும் தின்னக்கூடிய கேவலமான ஜென்மங்கள் இப்ப வரலட்சுமி நோன்பு சம்பந்தமா ஏடாகூடமான விஷயங்களை பேசி வசமா வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. இரண்டாவது விஷயம், யார் பாணி நீளமா உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, போ ஓரமா போய் உக்காரு அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்புல அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பா ரஞ்சித்தினுடைய டீமை மொத்தமா பங்கம் பண்ணியிருக்காரு. இன்ன வரைக்கும் அதுக்கு ஏங்க இப்படி பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு பா ரஞ்சித்தோ இல்ல நீலம் அப்படின்னு சொல்லிட்டு நீலத்தை தூக்கி பிடித்து கொண்டாடக்கூடிய ஒரு நபர்கள் கூட கேள்வி கேட்காம இருக்காங்க. அதுலயும் இந்த பத்திரிகையாளர் மன்றம்லாம் உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, வாயே திறக்காம இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல்ல ஒரு வீடியோவை நான் வந்து உங்களுக்கு மெர்ஜ் பண்றேன், நீங்க பாருங்க எந்த அளவுக்கு கேடுகட்டு தனமா இந்த ஒரு கூட்டம் இந்து மத பண்டிகைகளை பத்தி இழிவா பேசுறானுங்க அப்படின்றத மட்டும் பாருங்களேன்.
வரலட்சுமி நோன்பு எதுக்கு கொண்டாடுறாங்க? கரெக்டா? இது பெண்கள் பண்டிகை, கரெக்டா? அப்படிதான் சொல்றாங்க வரலட்சுமி நோன்பு பெண்கள் பண்டிகையில. பெண்கள் பண்டிகைனா அன்னைக்கு என்ன செய்யணும்? அன்னைக்கு வீட்டில் உங்க அப்பா காலையில் 4:30 மணிக்கு எந்திரிக்கணும். கரெக்டா? எந்திரிச்சு காப்பி போடணும். காப்பி போட்டு போய் அம்மாவை எழுப்பணும். நீ படுத்துக்க, காப்பி குடிச்சிட்டு நான் போய் சமைக்கிறேன் அப்படின்னு சமைச்சு அன்னைக்கு ஒரு நாளைக்கு அவர் எல்லாம் பண்ணாருன்னா அன்னைக்கு அது வரலட்சுமி பண்டிகை. வரலட்சுமி நோன்பு. அன்னைக்கு அம்மாவே காலையில் 4:30 எந்திரிப்பா, அன்னைக்கு அவளே இட்லிக்கு மாவாட்டுவா, அன்னைக்கு அவளே இட்லி சுடுவா, அந்த இட்லி அவளே படைப்பா, அந்த இட்லி அவளே முதல்ல சாப்பிட மாட்டா, அப்பா தான் முதல்ல சாப்பிடுவா. அது பேர் வரலட்சுமி பண்டிகைடா.
இந்த கூட்டத்துல ஒருத்தனையாவது யோகியனா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஒட்டு மொத்த கூட்டமும் தொடர்ந்து இந்து மத பண்டிகைகளையும் இந்துக்களையும் இழிவுபடுத்தி வயிறு வளர்க்கக்கூடிய திடல் திணிகள். இதுல பேசக்கூடிய karu palaniyappan யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய பெண்ணை திருமணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர் தான் karu palaniyappan. கீழே முதல் வரிசையில் ஒருத்தன் உட்காந்துக்கிட்டு வரலட்சுமி பண்டிகையை எதுக்காக கொண்டாடணும் அப்படின்னா வரலட்சுமி நல்லா இருக்கணும்னு கொண்டாடுறாங்கன்ட்டு பல்லளிக்கிறான் இல்லைங்களா, அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா நெல்சன் சேவியர். அதே முதல் வரிசையில உட்காந்து சிரிக்கக்கூடிய அந்த மனித இனம் இருக்கு இல்லைங்களா, இன்னொரு மனித இனம், இந்த ஆடோட கூட உடல் உறவு வச்சுக்கலாம்னு சொன்ன அமீர் ஆகச்சிறந்த கருத்தை வந்து மக்களுக்காக பதிவு பண்ண அமீர். இந்த கூட்டம் தான் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு வரலட்சுமி பண்டிகையும் வரலட்சுமி விரதத்தையும் இந்து மத பண்டிகைகளையும் இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இந்து மத பண்டிகைகள் மட்டும் இல்லைங்க, எந்த மத பண்டிகைகளை பற்றியும் பேசுறதுக்கு துளி கூட தகுதியே இல்லாத ஒரு கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த கூட்டம் உட்காந்துக்கிட்டு நம்மளை பத்தி இழிவுபடுத்தி நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. கேட்டா பத்திரிகையாளர்கள் என்ற போர்வையில இவங்க நெல்சன் சேவியர்லாம் ஒரு மனுஷனானே எனக்கு தெரியல. வரலட்சுமி பண்டிகை எதுக்காக கொண்டாடணும்னா வரலட்சுமி நல்லா இருக்கணுமா? ஏன் எனக்கு வருது நல்லா சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். மற்ற மத பண்டிகைகளில் போயிட்டு மூக்கை நுழைத்து அதை பற்றி கருத்து பேசுறதுக்கு இந்த கேடுகட்ட கூட்டத்துக்கு எந்த விதமான தகுதியுமே கிடையாது அப்படின்றத ஆணித்தரமா இந்த காணொலி மூலமா நான் பதிவு பண்ணிக்கிறேன். இது போன்ற கேடுகட்ட கூட்டங்களுக்கு உடனடியாக நம்ம பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். இல்லை அப்படின்னா போற போக்கில் எல்லா பண்டிகைகளையும் இழிவுபடுத்திட்டு போயிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு மாற்று மத பண்டிகைகள் ஒரு பண்டிகைகளை கூட விமர்சனம் செய்வதற்கு துளியும் தகுதி இல்லாத ஒரு நபர். நான் மற்ற மத பண்டிகைகளை விமர்சனம் பண்ணுங்கன்னு சொல்லலை, எதை பத்தியும் பேசாதீங்க, நீங்க பேசுறதுக்கே துப்பு இல்லாத லாய்க்கு இல்லாத ஆட்கள் தான் நீங்க அப்படின்றத நான் வந்து இந்த காணொலி மூலமா பதிவு பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அந்த கேடுகட்ட கூட்டம் பார்க்கக்கூடிய வரையில இந்த வீடியோவை நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. இரண்டாவது விஷயம், நம்முடைய DMK அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் செய்ததிலே சிறப்பான செயல் அப்படின்னா இதுதாங்க சொல்லணும். பாருங்களேன்,
2021ல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
ரத்தாவே கொடுக்கல.
நீங்க எந்த பிரஸ்?
நீலம் நீலம் போச்சு.
அப்படிலாம் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
பத்திரிக்கை
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
போது அந்த அளவுக்கு காதுக்கு குளிர்ச்சியா இருக்குங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த நீலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த குரூப் தான் இவங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இவங்க எது உலகத்திலே தாங்க திமுக தான் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான கட்சி அப்படின்றத தொடர்ந்து மக்களுக்காக பதிவு பண்ணிட்டு இருக்கக்கூடிய கூட்டம் தான் ப. ரஞ்சித் அவர்களுடைய நீலம் ஃபவுண்டேஷன், நீலம் கூட்டம், நீலம் மீடியா போன்ற இந்த சேனல்கள்லாம். ஆனா அவங்களுக்கே வச்சாரு பாத்தி ஆப்பு, எப்படி வச்சம் பாத்தி ஆப்பு அப்படின்ற மாதிரிதான் சேகர் பாபு அவர்கள் சிறப்பாக செஞ்சு விட்டுருக்காரு. பட் இன்ன வரைக்கும் இந்த பத்திரிகையாளர்கள் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பிஜேபியோ இல்ல அதிமுக காரர்களோ இல்ல மற்றவர்கள்லாம் ஏதாவது பத்திரிகையாளர்களை பற்றி கோபமா பேசிட்டாங்கன்னா உடனே குபுக்குன்னு எழுந்து ஓடி வந்து ஏங்க இப்படி பேசிட்டீங்க, இது ஜனநாயகத்தை ஒழிக்கக்கூடிய குரல், எங்களை அமுக்க பாக்குறாங்க, எங்களை பிதுக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒப்பாரி வைக்கக்கூடிய இந்த பத்திரிகையாளர் மன்றங்கள்லாம் இந்த விஷயத்திற்கு ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்கல. இதுதான் இவங்களினுடைய சமூக நீதி, இவங்க சொல்லக்கூடிய இந்த ஜனநாயகம், இதெல்லாமே. இதே வேறு யார், நான் உங்களுக்கு ஓப்பனா சொல்றேன், இதே பாஜகவை சார்ந்தவர்களோ இல்ல மற்ற கட்சியை சார்ந்தவர்கள்லாம் இது போல நீங்க வந்து கேள்வி கேட்காத போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டு இருந்தாங்கன்னா இந்நேரத்துக்கு எப்பேற்பட்ட போராட்டங்களும் கூப்பாடுகளும் இங்க ஒழிச்சிருக்கும் அப்படின்றத நம்ம எண்ணி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு பயங்கரமா ஆக்ரோஷமா கத்துவாங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வாயை மூடிட்டு நமக்கு என்னங்க இதெல்லாம் அசிங்கப்படுறதெல்லாம் நம்மளுக்கு பொழுதுபோக்குங்க அப்படின்ற மாதிரி அவர் துப்புனா கூட தொடச்சிக்கிட்டு போகக்கூடிய பழக்கத்தை இவங்க வந்து பழகிக்கிட்டாங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முடிஞ்சா இன்னொருத்தருக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.